வீடு பூரா வடை வாசம் நல்ல கம கமன்னு அடுக்கி கிளவி வேலையை முடிச்சிட்டு போலையே. இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. பொங்கல் அடுப்பங்கரையில எல்லாம் இருக்கும்.
ராமு, குளிச்சிட்டியாப்பா? சத்தத்தையே காணும், குளிச்சுக்கிட்டு இருக்கான் போல. சரி, இங்க வச்சுட்டு போவோம். ராமு, பொங்கல் செஞ்சு சோபா கிட்ட வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்ரு.
ஆ சரி சித்தி, இந்த வாரேன்.
சரி, ராமுக்கு பிடிச்ச மாதிரி பொங்கல், வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. அடுத்து நம்மளுக்கு போய் ஏதாவது செய்வோம். ரெண்டு இட்லியை வச்சுக்கிட வேண்டியதான். நம்ம தான் பொங்கல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல, கொலஸ்ட்ரால் ஏறி போய் கிடக்கு. அதனால நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. ரெண்டு இட்லியை வச்சு சாப்பிட வேண்டியதான். போவோம்.
ஐ ஜாலி, பொங்கல் மொத்தமே இவ்வளவுதான் செஞ்சிருக்கு கிளவி. அதனால இன்னைக்கு இந்த பொங்கல் ஆட்டையை போட்டுற வேண்டியதான். நான் இல்லாத நேரத்தில் நல்ல பொங்கல், வடை, சட்னி, சாம்பாருன்னு செய்திகளோ. இருங்க அந்த வாரேன். நான் கேட்கும்போது செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நான் இல்லாத நேரத்தில் மட்டும் நல்லா பார்த்து பார்த்து அவங்க பிள்ளைய ஒன்று ஒன்றா கவனிக்காங்க. இன்னைக்கு இந்த பொங்கல் கம்பெனிக்கு சொந்தம். ஆஹா, வாசனை கம கமன்னு அடிக்கே. நல்ல பொங்கல்ல முந்திரியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். எங்கே உட்காந்து சாப்பிடலாம்? இங்கே உட்காந்து சாப்பிட்டேன்னா மாட்டிக்கிடுவோம். அதனால நேராக நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு ஓடிடுவோம். பெரிய சரவண பவன் ஹோட்டல் முதலாளி நினப்பு. தட்டில் வாழை இலையெல்லாம் போட்டு பொங்கல் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே அடுக்கி வச்சிருக்காங்க. ராமும் நல்லா ஏமாத்தலான்னு பார்க்காங்களே, விடுவோமா நம்ம? நல்ல வேலை சன்னல் கதவு திறந்தே கிடந்துச்சு. அதனால வர்றதுக்கு ஈஸியாக போயிட்டு.
பசி நல்லா எடுக்கு. இன்னைக்கு சித்தி பொங்கல், வடை, சட்னி, சாம்பார்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நல்லா சாப்பிட்றலாம். பொங்கல் சோபால இருக்குன்னாங்க, இங்க எங்க ஒன்னையும் காணும். சித்தி, பொங்கல் எங்க இருக்கு?
எப்ப அங்க சோபா முன்னால இருக்கிற டீப்பா மேல தான் வச்சுட்டு வந்தேன்.
டீப்பா மேல ஒண்ணும் இல்லையே, எப்பவுமே இருக்கிற பூச்சாடி மட்டும்தான் இருக்கு.
எப்ப அந்த இருக்கு பாரு.
எங்க இருக்கு? பொங்கல் இல்ல, ஒண்ணும் இல்ல.
இங்க தானே வச்சுட்டு போனேன்.
சித்தி, உங்களுக்கு வர வர ஞாபகம் மறதி அதிகமாயிட்டே போகுது சித்தி. நீங்க வச்சேன்னு நினைச்சிருப்பீங்க. சரி, உள்ளதா இருக்கும், போய் எடுத்துட்டு வாங்க, சாப்பிடுதே.
ஐயோ இல்ல பவனே, நான் செஞ்சு கொண்டு வந்து தட்டில் வச்சு இங்கே தான் கொண்டு வந்து வச்சுட்டு போனேன்.
வச்சுட்டு போனது என்ன காக்காவை தூக்கிட்டு போயிட்டு?
நான் வச்சனே, தட்டில் வச்சு பொங்கல், வடை, சட்னி, சாம்பாருன்னு எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்துல வச்சேன். வாழை இலை வேற போட்டு வச்சனே.
சரி சித்தி, மறந்துருப்பீங்க. உள்ள இருக்கும்ல, கொஞ்சம் வச்சு எடுத்துட்டு வாங்க, நான் சாப்பிட்டு போறேன். ஆபீஸுக்கு நேரம் ஆயிட்டு.
ஐயோ மவனே, உள்ள பொங்கல் இல்லையே, உனக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு செஞ்சேன்.
என்ன சித்தி செஞ்சு வச்சீங்க? பொங்கல் சாப்பிடலான்னு ஆசையா வந்தேன். சரி, அதுவும் இல்லையா? சரி விடுங்க, நான் கிளம்பி ஆபீஸுக்கு போறேன். போற வழியில ஏதாட்டும் பாத்துக்கிடுதேன்.
அட கடவுளே, செஞ்சு கொண்டு வந்து தட்டில் வச்ச பொங்கல் எங்க போச்சு?
சித்தி, நீங்க ஆராய்ச்சியெல்லாம் பிறவு பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன். என்ன ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னு தெரியல. பொங்கல் செய்யாமலே செஞ்சேங்காக. சரி, நம்ம போவோம்.
இங்க தானே வச்சுட்டு போனேன், தட்டு எங்க போச்சு? ஒருவேளை ராமு சொன்ன மாதிரியே காக்கா தூக்கிட்டு ஓடி இருக்குமோ?
ரேகா, பாரு,
என் குழந்தை தான் அழகா இருக்கு.
எனக்கு இதெல்லாம் எப்ப போடுவோம்னு இருக்கு.
எனக்கும் அப்படித்தான் இருக்கு. தீபாவளி என்னைக்கு வரும்னு இருக்கு. புது ட்ரெஸ்ஸை போடணும். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆமா, காலையில எந்திரிச்சு சீக்கிரமா குளிச்சிட்டு அதுக்கு பிறகு புது Dress எல்லாம் போட்டுட்டு எல்லார்ட்டையும் போய் காட்டிட்டு வருவோம், சரியா?
நம்ம தெருவுலயே நம்ம தான் அழகா ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அதனால எல்லா வீட்லயும் போய் காட்டிட்டு வந்துடணும்.
என்னைக்குடா தீபாவளி வரும்னு இருக்கு.
பேசாம ஒண்ணு செய்யுமா? ரெண்டு பேரும் இப்ப அவளத்தையும் போட்டு பாத்துருவோமா? எனக்கு ஆசை தாங்க முடியல.
வேண்டாம் வேண்டாம், தீபாவளி அன்னைக்கு போடுவோம். அப்பதான் நல்லா அழகா இருக்கும்.
சரி சரி, நீ சொல்றதும் சரிதான்.
அம்மா வெடி வாங்கி தருவாங்களான்னு தெரியலையே.
எனக்கு வெடி போடணும்னு ஆசையா இருக்கு. எல்லாரும் வெடி வெடிப்பாங்க. இப்பவுமே பக்கத்து வீட்டு பையங்களாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்மளுக்கு தான் இன்னும் ஒண்ணுமே வாங்கி தராம இருக்காங்க.
அம்மா வாங்கி தாரேன்னு இருக்காங்க. ஏதாட்டும் கம்பி மத்தாப்பு புசுவானோன்னு வாங்கி தாரேன்னு சொன்னாங்க. பெரிய பெரிய வெடியெல்லாம் வாங்கி தர மாட்டாங்களாம்.
எனக்கெல்லாம் இந்த ஆட்டம் பாம்பு வைக்கணும்னு ஆசையா இருக்கு. வாங்கி தர மாட்டாங்களோ?
வாய்ப்பில்லைன்னு நினைக்கேன்.
என் பிள்ளைகளா என்ன செய்வீங்க? பொழுதன்னைக்கு இந்த சடமாட்டி ரப்பர் பேண்டை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் வேலையா? துணியெல்லாம் எடுத்து பீரோல வச்சுட்டு வேலையை பாருங்க டி. ஏமா தீபாவளிக்கு வெடி வாங்கி தாங்கம்மா. வாங்கி தரேன் டி. புசுவானா தரச்சக்கரம் கம்பி மத்தாப்பு மூணு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி தரேன். வச்சு வெடிச்சிட்டு கிடங்க. ஏம்மா பெரிய பெரிய வெடியா வாங்கி தாங்கம்மா. பெரிய வெடியெல்லாம் என்னத்துக்கு? அதெல்லாம் வேண்டாம். ஆம்பளை பயலுக்கு ரோட்ல போட்டு வெடிச்சிட்டு கிடப்பானுங்க. நீங்க ஒழுங்கா வீட்டு வாசல்ல உட்காந்து புசுவானமும் தரச்சக்கரமும் கொளுத்துங்க, அது போதும். ஏம்மா லட்சுமி வெடியாவது வாங்கி தாங்களே. அடியே எத்தனை நாளா உங்களுக்கு ஏன் மேல கோவம்? லட்சுமிங்கிற பேர் வச்சு வெடியை வாங்கி கொண்டு வச்சுட்டு ரோட்ல வச்சு இதான் எங்க அம்மான்னு சொல்லி வெடிக்க போறீங்களோ?
கிளவி வாய் காது வரைக்கும் பேசினாலும் பொங்கல் நல்லா செஞ்சிருக்கே. பொங்கலும் வடையும் டாப்பு டக்கரா இருக்கு. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து வச்சு ஏமாத்திட்டோ? எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது. ரொம்பலாம் பொங்கல் செஞ்ச மாதிரி தெரியல, கொஞ்சோண்டு செஞ்சு வச்சிருக்கேங்காக. அப்போனா என்ன செஞ்சிருப்பாங்க? ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்களோ? இல்லையே, வீட்டில் வடை வாசம் அடிச்சுதே. அப்போ என்ன செஞ்சதுன்னு தெரியல. சரி, ஏதோ ஒன்று, நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு பொங்கல் லாபம்.
ஏட்டி என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஏம்மா பார்த்த தெரியலையா? பொங்கல் சாப்பிடுதே.
பொங்கலா? பொங்கல் எங்க இருந்து வந்துச்சு? நான் காலையில இட்லியும் தேங்காய் சட்னியும்ல வச்சேன்.
ஏம்மா ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிடுதேம்மா.
வீட்டுல ஒரு தாய் சாப்பாடு செஞ்சு கொடுக்க, அதை திங்காம சுகில ஆர்டர் போட்டு திங்கியோ?
ஏம்மா நீங்கள் செஞ்சு கொடுத்தது சாப்பிட்டேன்லம்மா. 10 இட்லி சாப்பிட்ருக்கேன். இதுக்கு மேலே என்ன செய்ய? பொங்கல் சாப்பிடணும் போல இருந்துச்சு. உன்கிட்ட கேட்டால் நீ செஞ்சு தருவ. இருந்தாலும் போட்டு கஷ்டப்பட்டு செய்யணும்ல, அதனால தான் ஒரு பொங்கல் ஆர்டர் போட்டுட்டேன்.
அம்மாட்ட கேட்டிருக்கலாம்ல. சரி நாளைக்கு செஞ்சு தரேன்.
சரிம்மா, நாளைக்கு செஞ்சு கொடுங்க.
சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பிள்ளைய கொஞ்சம் பார்த்துக்கொண்ணே. அம்மா கொஞ்சம் வயல் வரைக்கும் போயிட்டு வந்துருதே. உங்க அப்பாவை போய் பார்க்கணும்.
நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டா?
நீ பார்த்து என்ன செய்ய போற? அவர்கிட்ட சொல்ல வேண்டியதை நான் தான் சொல்லணும்.
ஏம்மா என்ன சொல்ல போற?
பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கு நிறைய வேலை கிடக்கு. அதை பத்தி பேசணும். போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. நாளை கழிச்சு தானே ஃபங்க்ஷனு.
ஆமாட்டி, எல்லா ஏற்பாடையும் பண்ணணும். மேலே கொஞ்சம் பந்தல்லாம் போட வேண்டியிருக்கு பத்தியா? அதனால நாளைக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். நான் போய் உங்க அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆட்டுமா, நீ போயிட்டு வா, நான் பிள்ளைய பார்த்துக்கிடுதேன். பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கனே தெரியல. ராமு நான் தான் பேர் வைப்பேன்னு நிற்காரு. சரி, அவரே பிடிச்ச பேரை வைக்கட்டும்.
எத்தை என்ன பழமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மர்மோளே, ஒரு பக்கம் அடைச்சா ஒரு பக்கம் திறக்கும்னு.
எத்தை என்ன காலையிலே வாழ்க்கையை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
வாழ்க்கையை பத்தி யோசிக்கலட்டி, மூக்கை பத்தி யோசிக்க. ஒரு பக்கம் அடைச்சிருக்கு, அப்ப இன்னொரு பக்கம் திறந்துரும்ல.
விளங்கும். இங்க அவ அவ 1008 பிரச்சனையில இருக்கா. உங்களுக்கு மூக்கு இப்ப அடைச்சு கிடக்காக்கும்.
ஆமா, எனக்கு என் மூக்கு தான் பிரச்சனை.
சரி தே, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க தூரமா?
சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்ல, அதுக்கு ஜாக்கெட்டு தைக்கணும்ல. நான் 2-3 நாள் தான் கிடக்கு தீபாவளிக்கு, கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
நல்ல கடையா பார்த்து கொடு. அவசர அவசரமா தைக்கன்னு சொதப்பி வச்சிட போறானுங்க.
நம்ம எப்பவும் கொடுக்குற டெய்லர்கிட்ட தான் கொடுக்க போறேன் தே. அவர் என்ன 2 நாள்ல தந்துருவாரு.
ஆட்டும் டீ, பார்த்து போ.
வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, நேற்று சாம்பாரை போட்டு வச்சாச்சு. இன்னைக்கு புதன்கிழமையா கிடக்கு. காரிகறி ஏதாவது வாங்கிட்டு வந்துரு.
சரி தே, வாங்கிட்டு வரேன்.
என்ன டீ ஒத்த ரோசா, வெளியே கிளம்பிட்டியா?
ஆமா தாத்தா, வெளியே போறேன்.
சரி போயிட்டு வா. நான் மங்கம்மாவை பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டு போறேன்.
அந்த உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிடுதேன், நீ போயிட்டு வா.
முருகேசா, என்ன இந்த பக்கம்? நல்லா இருக்கியா? வா இரி.
சேலக்கார பங்கஜம் வீட்டில் பால் காசு வாங்க வந்தேன். அதான் சரி அப்படியே உன்னைய பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
சரி முருகேசா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டுட்டேன் மங்கம்மா. காலையிலே ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்தா, சாப்பிட்டு தான் வந்தேன். நீ சாப்பிட்டியா?
ஆமா முருகேசா, இங்க இட்லி.
அன்னைக்கு தலைவர் வீட்டில் போய் தீபாவளிக்கு ஒரு பாட்டு கச்சேரி வைங்கன்னு கேட்டேன், வைக்க முடியாதுன்ட்டாரே மனுஷன்.
நீ பாடுதங்கிறதுக்காக பொழுதன்னைக்கு ஊருக்குள்ள பாட்டு கச்சேரி வச்சுக்கிட்டே அலைய முடியுமா?
பிறகு நான் என்னைக்கு தான் பாட?
ஒன்று செய், தீபாவளி அன்னைக்கு பேசாம ஒரு மைக்கு செட்டை வாடகைக்கு வாங்கிக்கோ. வாங்கிக்கிட்டு ரோட்டில் அப்படியே இந்த வண்டி போகும் பார்த்தியா, கிறிஸ்மஸுக்கெல்லாம் எல்லாரும் ஊர்வலம் மாதிரி போவாங்களே கேரல்னு, அதே மாதிரி வண்டியில் ஏறி உட்காந்துக்கோ. ஊர் பூரம் பாடிக்கிட்டே அலை, உன் பாட்டை எல்லாரும் கேட்கட்டும்.
நல்ல ஐடியா கொடுத்துருக்கியே மங்கம்மா, இதே மாதிரியே செஞ்சிருதே.
ஏல லூசு பையல, நான் சொல்லுதேன்னு கேட்காத, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊருக்குள்ள எல்லாவனும் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு கிடப்பானுங்க, உன் மூஞ்சில தூக்கி போட்டுற போறானுங்க.
ஆமா ஆமா, இந்த ஊர் பயலுக செஞ்சாலும் செய்வானுங்க.
சரி, பட்டம்மா எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, என் நேரமும் செண்பகம் செண்பகம்னு இந்த மாட்டை கட்டிக்கிட்டே அழுவுறா.
உன் பிள்ளைலாம் வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தீபாவளிக்கு வரலையோ? ஐயோ, என்ன முருகேசா அழுவுற?
தீபாவளிக்கு எங்க ஒரு நல்ல நாள் பொல்ல நாளைக்கு வரமாட்டேக்கானுங்க. எப்பவும் அங்கேயே தான் கெதியா கிடக்கானுங்க. என்னைக்கு தான் வருவானுங்கன்னு தெரியல. நானும் என் பொண்டாட்டியும் செத்தாதான் வருவானுங்க போல.
ஐயோ முருகேசா, அப்படியெல்லாம் பேசாத.
பிறவு என்ன டீ, அன்னைக்கு இப்படித்தான் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில கிடக்கேன்னு ஃபோன் அடிச்சிருக்கா பட்டு. அப்போ கூட அந்த பயலுக்கு வரவே இல்லையே.
சரி, பிள்ளைகளுக்கு ஏதாட்டும் வேலை இருந்திருக்கும், வேற வாட்டி வரலான்னு பார்த்துருப்பானுங்க.
உயிரோட இருக்கும்போது வராம செத்த பிறகு வந்து என்ன செய்ய?
சரி சரி, நீ அழாத முருகேசா.
அவனுங்க வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லும் போதே மண்டையில ரெண்டு அடியை போட்டு கிடங்கன்னு விட்டுருக்கணும். நான் தான் அனுப்பி விட்டுட்டேன். சரி பிள்ளைகள் நல்லா இருக்கட்டுமேன்னு அனுப்பி விட்டேன். இன்னைக்கு நம்மளை பார்க்க கூட வர மாட்டேக்கானுங்க.
நீ பேசாம பிள்ளைகள் கூட போய் வெளிநாட்டில் இருந்துட வேண்டியதானே?
வேண்டாம் மங்கம்மா, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நம்மளுக்கு நம்ம ஊரு தான் சரிப்பட்டு வரும். நம்ம பேசாம சாவர வரைக்கும் இங்கேயே கிடப்போம்.
நீ என்ன இன்னைக்கு சாவு சாவுன்னு பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. நீ நல்லா சந்தோஷமா இரு முருகேசா.
சரி சரி, சந்தோஷமா இருக்கே.
ரெண்டு பக்கமும் சோறு சோறுன்னு தண்ணி வடிஞ்சிட்டு கிடக்கு, நீ சந்தோஷமா இருக்கேன்னு போய் சொல்லுதியோ?
சரி சரி, அழுகே நிறுத்திட்டேன். சரி, நீங்க தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா?
ஆமா முருகேசா, அன்னைக்கு தான் எல்லாரும் சேர்ந்து போய் கடையில் துணி எடுத்துட்டு வந்தோம்.
அப்படியா மங்கம்மா, எடுத்துட்டியா? சரி சரி.
நீயும் பட்டமாவும் எடுத்துட்டீங்களா?
இல்லட்டி, பட்டு துணி ஒண்ணு வேண்டான்ட்டா. எனக்கும் துணி நிறைய கிடக்கு, அதனால ஒன்னும் எடுக்கல.
சரி, ஒன்று செய்யுவோம். தீபாவளி அன்னைக்கு நீயும் பட்டமாவும் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவோம்.
உண்மையாவா சொல்லுத?
இதில் போய் சொல்றதுக்கு என்ன இருக்கு முருகேசா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக தீபாவளி கொண்டாடுவோம்.
உன் கூட சேர்ந்து தீபாவளி கொண்டாடணுமா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
சரி, தீபாவளி அன்னைக்கு காலையிலே வந்துருங்க என்ன?
தீபாவளிக்கு விடிஞ்ச உடனே கோழி கூவும் போதே இங்க வந்து நிக்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிரு. காலையில சாப்பிட்றதுக்கு கோழி குழம்பு, இட்லி, மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், மீன், எறா, சொரா, பொறான்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சிரு. மத்தியானத்துக்கு பிரியாணி வேணும். பிரியாணிக்கும் அதே மாதிரி சிக்கன் 65 அது இதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு. சரியா? ராத்திரிக்கு தோசைக்கு மட்டன் கொத்துக்கறி குழம்பு வச்சிரு. சரியாம்மா?
பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. இரு, நான் போய் சோறு பொங்கிட்டு வரேன். நீங்க இருங்க ஆண்டி, நான் போய் சாப்பாடு செய்வேன். ஏம்மா வேண்டாம் தாயே, நீ அன்னைக்கு ஒரு நாள் சோறு பொங்குதேன்ட்டு போனேன். கடைசியில் நான் 2 நாள் வயிற்று கலக்கி ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கு அலைஞ்சிருக்கேன். அதெல்லாம் இல்ல ஆண்டி, இப்போ நல்லா சாப்பாடு செய்ய படிச்சுட்டேன். நான் சோறு பொங்கி தரேன், நீங்க சாப்பிடுங்க. உண்மையதான் சொல்லுதியா? சோறு பொங்க படிச்சிட்டியா? ஆமா ஆண்டி, என்னை நம்புங்க. சரி, என்ன சாப்பாடு செய்ய போற? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை செஞ்சு தரேன். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, உனக்கு என்ன செய்ய வருமோ அதை செஞ்சு கொண்டு வா. அவ்வளோதானே ஆண்டி, இருங்க தான் செஞ்சு கொண்டு வந்துருதேன். என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
பிள்ளைங்களா எல்லாரும் வந்துட்டீங்கல்ல, இன்னைக்கு புது லெசன் எடுக்கலாமா?
நீங்க என்ன வேணாலும் எடுங்க மிஸ்.
இந்த ஊதுபத்தி மண்டையனை பாரு, டீச்சரை பார்த்தோன்னே வாயை பழக்க ஆரம்பிச்சிருதான். எல்லாரும் புக்ல பேஜ் நம்பர் 48 எடுத்துக்கோங்க.
எம்மா கணக்கு டீச்சரு, இப்ப இங்கிலீஷ் பீரியட் தானே, எதுக்கு கணக்கு டீச்சர் உள்ள வராங்க?
டீச்சர் இது இங்கிலீஷ் பீரியட்.
எனக்கு தெரியும், நான் தான் இந்த பீரியட் எடுக்க போறேன்.
ஐயையோ, சோழி முடிஞ்சுது. வாய்ப்பாட்டு படிச்சுட்டு வர சொன்னாங்களே, இன்னைக்கு கணக்கு பீரியட் இல்லைன்ட்டு நான் படிக்காமல வந்தேன்.
என்ன மிஸ், என்ன வேணும்?
மது மிஸ், உங்க பீரியடை கொஞ்சம் இன்னைக்கு கடனா தாங்களே. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் எடுத்துக்கிடுதேன். அதுக்கு பதிலாக நாளைக்கு என் பீரியடை நீங்க எடுத்துக்கோங்க.
அதுக்கு என்ன மிஸ், தாராளமா எடுத்துக்கோங்க.
மிஸ், அப்பனா எனக்கு 6th ஸ்டாண்டர்டுக்கு இப்போ மேக்ஸ் பீரியட் இருக்கு. நீங்கள் வேணா அங்கே போய் இங்கிலீஷ் எடுக்கீங்களா?
ஆ சரி மிஸ், போறேன்.
டீச்சர் நீங்க போவாதீங்க, இங்கேயே இருங்க. கணக்கு டீச்சர் வேண்டாம்.
நீ கத்துனால அவங்க கேட்க மாட்டாங்க.
சரி, அப்பனா நீங்கள் அங்கே போங்க, நான் இங்கே பார்த்துக்கிடுதேன்.
ஆ சரி மிஸ், நான் போறேன். அட கடவுளே, இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு தெரியலையே.
ஏ பிள்ளைகளா, வாய்ப்பாடு படிச்சிட்டீங்களா?
யார் படிச்சா? நாங்கெல்லாம் படிக்கலப்பா.
அப்ப என் கூட சப்போர்ட்டுக்கு நீயும் இருக்கல்ல, நீயும் சேர்ந்து அடி வாங்கு.
எவ்வளவு கெட்ட புத்தி உனக்கு. கடவுளே, டீச்சர் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்குள்ள பீரியட் முடிஞ்சிடணும்.
என் பிள்ளைகளா, நேற்று என்ன படிச்சுட்டு வர சொன்னேன், ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ, ஞாபகம் இருக்கு. அப்போ படிச்சிருப்பீங்கல்ல, கேள்வி கேட்க ஆரம்பிக்கட்டா?
இன்னைக்கு தான் மேக்ஸ் பீரியடே கிடையாதுல்ல, இவங்க எதுக்கு வந்து நிக்காங்க?
ஏல, அங்கே என்ன முணுமுணுப்பு? கேள்வி கேட்கட்டா வேண்டாமா?
வேண்டான்னு சொன்னா மட்டும் விட்டுட்டு போயிடவ போறீங்க.
சோனு எந்திரி.
அட கடவுளே, கீழே குனிஞ்சு கிடந்தேன், அப்பவும் கண்டுபிடிச்சிட்டாங்களே. என்கிட்ட கேள்வி கேட்க கூடாதுன்னு நினைச்சேன், முதல்ல என்னையில எழுப்பி விடுதாங்க. எந்திரிச்சிட்டேன் டீச்சர்.
ஏழாம் வாய்ப்பாடு சொல்லு.
ஏழாம் வாய்ப்பாடா சொல்லணும்?
ஏழை, நான் தமிழில் தானே சொன்னேன், காது கேட்கா இல்லையா? ஏழாம் வாய்ப்பாடு சொல்லு.
ஓரேழு ஏழு, ஈரேழு 22, மூவேல 30, நாலேல 42, அஞ்சேல 35, ஆறேல 48, ஏழேல 59, எட்டேல 62.
தம்பி கொஞ்சம் இங்கே வாப்பா.
ஏல கரெக்டா சொல்லிட்டேன் போல, கை தட்டுறதுக்காக கூப்பிடுதாங்க. நான் மேலே போய் நின்னோன்னு எல்லாரும் நல்லா கை தட்டணும், சரியா?
நீ மேல ஏறி போ. நீ தப்பு தப்பா சொன்னதுக்கு கை தட்டுதாங்களா உன்னைய தட்டுதாங்களான்னு பாப்போம்.
ஏழாம் வாய்ப்பாடு படிச்சியா இல்லையா?
படிச்சிட்டேன் டீச்சர், அதனால தானே கரெக்டா வேகமா சொன்னேன்.
வேகமா சொன்னியா? வேகமா சொன்னா நீ கரெக்டாக சொல்லிட்டேன்னு அர்த்தமோ? ஒரு வாய்ப்பாடு தெரியல.
ஏம்மா என்னைய விடுங்க, வலி தாங்க முடியல டீச்சர். டீச்சர் அடிக்காதீங்க.
ஒழுங்கா ஏழாம் வாய்ப்பாடு படிக்கியா?
படிக்கேன் டீச்சர், அடிக்காதீங்க டீச்சர், அடிக்கிறத நிறுத்துங்க, வலிக்கு.
அடிச்சா வலிக்காம என்ன செய்யும்? ஒரு ஏழாம் வாய்ப்பாடு படிக்க தெரியல, 9ஆம் கிளாஸ் வந்தாச்சு.
டீச்சர் இன்னமும் ஒழுங்கா படிச்சுட்டு வரேன் டீச்சர்.
போ, அப்படி ஓரமா போய் முட்டி போடு. அடுத்து யாரு?
முருகா முருகா, டீச்சர் என்னைய கூப்பிடக்கூடாது. பிரீடு முடிஞ்சிடணும் முருகா, காப்பாத்துங்க முருகா.
பானு, நீ படிச்சிட்டியா?
இல்ல மஞ்சு, நானும் படிக்கல.
உன் தம்பி இப்பெல்லாம் அடி வாங்கிட்டு முட்டி போட்டுட்டு கிடக்கான். அடுத்து நீயும் அடி வாங்கிறாத, எப்படியாவது தப்பிச்சிரு.
பயம் காட்டாத, டீச்சர் என்னைய கூப்பிடக்கூடாது.
அடுத்து யாரு? ஊதுபத்தி மண்டையா, நீ வா.
சோழி முடிஞ்சுது. என்னைய கூப்பிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா கூப்பிட்டாங்களே. இவங்க எந்த வாய்ப்பாடை கேட்டு சாவடிப்பாங்கன்னு தெரியலையே.
ஏல பயப்படாம போல.
இரு, அங்க போய் நீயும் படிக்கலன்னு சொல்லி கொடுக்க.
ஏல நல்லா இருப்ப. நானே முருகனை வேண்டிக்கிட்டு இருக்கேன், பிரீடு எப்படியாவது முடிஞ்சிடணும்னு. தயவு செஞ்சு நீ கொஞ்ச நேரத்தை இழுத்து அப்படியே நேரத்தை கடத்தி விட்டுரு.
ஆட போமா நீ வேற. மத்த டீச்சரை கூட சமாளிச்சிடலாம், இந்த கணக்கு டீச்சரை சமாளிக்கவே முடியாதே.
ஏல ஏதாவது ஒண்ணு செய்யல, என் உயிரே உன் கையில தான் இருக்கு.
அப்ப சாயந்தரம் ஸ்கூலுக்கு வெளியே முட்டாய் விற்கிற பாட்டிட்டு எனக்கு முட்டாய் வாங்கி தரியா?
வாங்கி தரல, எப்படியாவது காப்பாத்தி விட்டு பிரீடை முடிச்சு விட்டுரு.
சரி இரு, போய் பாக்கேன்.
ஏல வரப்போறியா இல்லையா?
இந்த வாரேன் டீச்சர்.
கூப்பிட்ட சார் வரமாட்டீரோ? அங்க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க.
அந்த பிள்ளை தான் கூப்பிட்டுச்சு, அதான் என்னன்னு கேட்டு வந்த டீச்சர்.
ஏமா இவன் என்னைய மாட்டி விட்டுருவான் போலயே.
பேசாம அமைதியா உட்காந்துருங்க.
அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா உனக்கு எங்க அறிவு போச்சு? டீச்சர் கூப்பிட்டா உடனே வரணும்னு தெரியாதா?
சரி டீச்சர், இன்னமும் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருதே.
அஞ்சா வாய்ப்பாடு சொல்லு.
டீச்சர் அவ்வளோ பெரிய வாய்ப்பாடு கேட்காதீங்க டீச்சர், ஒரு மூணா வாய்ப்பாடு கேளுங்களேன் சொல்லுதே.
இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அஞ்சா வாய்ப்பாடு தெரியுமா தெரியாதா?
டீச்சர் 3 வாய்ப்பாடு தான் தெரியும்.
போடு போடு, முட்டியை போடு. அஞ்சா வாய்ப்பாடு படிக்க தெரியல? ஆ, இருக்கிறதுல ஈஸியான வாய்ப்பாடு அது கூட தெரியல. நீல என்னத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர? போய் முட்டி போடு.
டீச்சர் டீச்சர் அடிக்காதீங்க டீச்சர், வலிக்கு.
அஞ்சு அஞ்சா கூட்டி கூட சொல்ல தெரியல, நீல என்னத்தை படிக்க போற?
வலி தாங்க முடியல, உடுங்க உடுங்க உடுங்க.
நாளைக்கு வரும்போது அஞ்சா வாய்ப்பாடு 500 தடவை எழுதிட்டு வந்திருக்கணும்.
500 தடவையா?
500 தடவை எழுதிட்டு வரல, தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன்.
எழுதிட்டு வரேன் எழுதிட்டு வரேன், விட்டுருங்க வலிக்கு.
போ, போய் அவன் கூட சேர்ந்து முட்டி போடு.
நண்பா எனக்கு துணைக்கு நீயும் வந்துட்டியா? இல்லை என்ன அடி தருமடி தருமடிங்காகலே, அதானே இது. அடி வாங்கினதுக்கு இன்னும் 2 நாளைக்கு நடக்க முடியாது போல. நான் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போட்டுருவேன். நீ எப்படி? நாளை என்னமோ தீபாவளி முடிஞ்ச பிறகு வருவேன்.
என்னல ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
டீச்சர் வாய்ப்பாடு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதானே பார்த்தேன். நாளைக்கு வரும்போது அஞ்சா வாய்ப்பாடை நீ 500 தடவை எழுதிட்டு தான் வார, இல்லைன்னா முட்டியை பிச்சு தள்ளிடுவேன். ஏல நீ சோனு, ஏழாம் வாய்ப்பாடு 500 தடவை எழுதிட்டு வரணும், இல்லைன்னா உள்ள வந்துடாத.
நாளைக்கு வந்தா தானே எழுதிட்டு வரணும், நான் தான் வரமாட்டேனே.
அடுத்து யார் வரப்போறா?
யார் வரப்போறான்னு கேட்காத, ஆசைப்பட்டா போய் அடி வாங்க முடியும்.
முருகா முருகா முருகா, பிரீடு முடிஞ்சிடணும் முருகா. தயவு செஞ்சு பெல் அடிக்க வைங்க முருகா, ப்ளீஸ் முருகா, ப்ளீஸ் முருகா.
அம்மு, அடுத்து நீ வா.
முருகா உன்கிட்ட எத்தனை தடவை கேட்டேன், இப்படி கை விட்டுட்டியே.
சீக்கிரம் வரப்போறியா இல்லையா?
இந்த வாரேன் டீச்சர்.
முருகா, பெல் அடிச்சிட்டு காப்பாத்திட்ட காப்பாத்திட்ட. கோடான கோடி நன்றி இறைவா, கோடான கோடி நன்றி.
பெல் அடிச்சிட்டுன்னு கவலைப்படாத. இது தமிழ் பீரியடு தானே? தமிழ் மிஸ் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்களுக்கு பதிலாக நான் தான் இந்த பீரியடை எடுக்க போறேன்.
ஆண்டி அடுப்பங்கரையெல்லாம் நல்லா தொடச்சு கிடச்சி சுத்தமா வச்சிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்கே. அழகா இருந்து என்ன புண்ணியம், சாப்பாடு இப்போ எப்படி செய்யன்னு தெரியலையே. ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதை வச்சு என்ன செய்யணும்னு முடிவு பண்ணுவோம். காய்கறி இருக்கு, பிரெட் இருக்கு, ஜாம் இருக்கு, அதுக்கு பிறகு கறி இருக்கு, மீன் இருக்கு. ஆ சரி, இன்னைக்கு நல்லா செஞ்சிடலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிக்கிடுவோம். தேவையான பொருளெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு யோசிப்போம். இந்த எண்ணெயில போட்டு எல்லாத்தையும் பொரிச்சிட்டா என்ன? வேண்டாம் வேண்டாம், எண்ணெயில போட்டு பொரிக்க வேண்டாம், அது நல்லா இருக்காது. வேற ஏதாட்டும் ஒன்று செய்வோம். ஆ, கொண்டு வந்த ஐட்டத்தெல்லாம் இந்த கடாயில போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் கிளறி இறக்க வேண்டியதான். இன்னும் ஏதோ ஒன்று குறையுதே. ஆ, ஞாபகம் வந்துட்டு. இதையும் கொஞ்சம் வெட்டி போடுவோம். இதை போட்டா கூட என்னமோ ஒன்று குறையிற மாதிரியே இருக்கே. என்னதா இருக்கும்? உப்பு போட்டனா? போடணும். வேற என்ன போடணும்? ஆமா, இன்னும் நிறைய ஐட்டம் போட வேண்டியிருக்கு. இப்போ தான் ஒன்று ஒன்றா ஞாபகம் வருது. சரி, எல்லாத்தையும் போட்டுருவோம். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நல்ல அழகா ஒரு சாப்பாடு செஞ்சாச்சு. இன்னைக்கு ஆண்டிக்கு கொடுத்து அசத்திர வேண்டியதான். ஆண்டி, இந்தா வந்துட்டேன். ஆண்டி, சாப்பாடு வந்துட்டு. அதுக்குள்ள செஞ்சிட்டியா? ஆண்டி, நான் உள்ள போய் 1.5 மணி நேரம் ஆகுது. அன்னைக்கெல்லாம் 4 மணி நேரம் செஞ்சேன்லம்மா, அதை அன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டியேன்னு கேட்டேன். அன்னைக்கு சோறு பொங்க தெரியாது, அதனால 4 மணி நேரம் ஆயிட்டு. இன்னைக்கு தான் செய்ய கத்துக்கிட்டோம்ல, அதான் சீக்கிரம் செஞ்சுட்டேன். அப்படியாட்டி? சரி சரி, சாப்பாடை சீக்கிரம் கொண்டா, வயிறு ரொம்ப பசிக்கி, அள்ளி வாயில போடுவோம். ஆண்டி, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா இருந்துச்சுன்னா இதே மாதிரியே நைட்டு சூர்யாக்கு செஞ்சு கொடுக்க. ஆ சரி, சாப்பிடுதே. சாப்பாடு கலர் பார்க்க நல்லா தான் இருக்கு. ரொம்ப thanks aunty. ஆனா சாப்பாட்டுல வாடை ஒரு 2-3 வாடை அடிக்கே. அதெல்லாம் பார்க்காதீங்க, சோத்தள்ளி வாயில போடுங்க. இருட்டி என்னென்னமோ புழு மாதிரி கிடக்கு, அதெல்லாம் என்னது? அது கொஞ்சம் நூடுல்ஸ் போட்டிருக்கேன். இந்த மேகின்னு விற்பாங்களே அதுவா? ஆமா ஆண்டி, அதுவும் போட்டிருக்கேன். அரிசி மாதிரி கிடக்கு. ஆமா, பிரியாணினா பாஸ்மதி அரிசி போடணும்ல, அதனால அதையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். என்ன டீ பிரியாணி இங்க பாஸ்மதி அரிசியும் போட்டிருக்கேன், நூடுல்ஸும் போட்டிருக்கேன், வேற என்னத்தை போட்ட? எதை போட்ட என்ன, அள்ளி சாப்பிடுங்களேன். சரி, நீ என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லு, அதுக்கு பிறகு நான் சாப்பிடுதேன். ஏய் அப்பா, என்ன விஷத்தையே போட போறேன், சாப்பிட்டு தான் பாருங்களேன். இல்ல, எனக்கு வாடை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நீ என்னது போட்டேன்னு சொல்லு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொடமிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கு பிறகு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஊற்றுனேன், அப்புறம் சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றுனேன். அதுக்கு பிறகு என்ன கிடந்துச்சு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் ஜாமு கிடந்துச்சு, பிரெட் கிடந்துச்சு, அதெல்லாம் போட்டேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றுனேன். கொஞ்சம் சிக்கன் கிடந்துச்சு, அதையும் அள்ளி உள்ளே போட்டேன். மீனும் இருந்துச்சு, அதையும் வெட்டி உள்ளே போட்டுட்டேன். அப்புறம் கடைசியில் உப்பு போட்டேன், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா, பட்டை கிராம்பு எல்லாத்தையும் உள்ளே போட்டேன். கொஞ்சம் நெய் ஊற்றுனேன். அதுக்கு பிறகு கடைசியில் நீங்கள் கபோர்டில் கொஞ்சம் கருவாடு வாங்கி வச்சிருந்தீங்களே, அதையும் பிச்சு உள்ளே போட்டு கிண்டிட்டேன். என்னது, சிக்கனு, மீன், கருவாடு, முட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், குடமிளகா எல்லாத்தையும் போட்டியா? ஆண்டி, சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. அரிசியும் நூடுல்ஸும் போட்டேன்னு முதலே சொல்லிட்டேன்ல, அதை விட்டுருங்க. அதுக்கு பிறகு கடைசியில என்ன போட்டேன்னா, நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள கொஞ்சம் புளி கரைச்சி வச்சிருந்தீங்கல்ல, அதை எடுத்து ஊத்திட்டு அப்புறம் அதிரசத்துக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தீங்க பாத்தீங்களா, அதையும் கொஞ்சம் கலக்கினேன். ஆண்டி, ரொம்ப நேரமா வாய் திறந்தே கிடக்கு, எலி எதுவும் உள்ள போறதுக்கு முன்னால சோத்தள்ளி உள்ள போடுங்க. ஆளை உடுங்கடா சாமி.